அவர் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆர்த்திய சோனலட்சுமி பேசுகிறேன் இந்த பதிவு ஜூன் மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம் வரலாக திருச்செந்தூரில் வீட்டிற்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களை பணிந்து பன்னீர் ராசிக்கும் இந்த மாதம் எப்படி வந்து நம்ம சிறப்பாக கடந்து வரலாம் நமக்கு எந்தெந்த காலகட்டம் என்ன மாதிரியான சிறப்பாக நகர்வுகள் நடைபெறும் என்பதை அறிந்து கொள்ளவிருக்கிறோம் பதிவினை முழுமையாக கேளுங்க இதில் வந்து உங்களுக்கு எளிமையான வழிபாடுகள் நமக்கு சாத்விக பரிகாரங்கள் இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு இந்த மாதம் கொள்கை நிலையை வைத்து சிறப்பாக கடந்து உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம் இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகங்களில் பார்த்தீங்கன்னா மேஷத்தில் செவ்வாய் ரிஷபத்தில் குரு சுக்ரன் சூரியன் புதன் கண்ணியில் கேது கும்பத்தில் சனி மீனத்தில் ராகு பகவான் இந்த மாதம் நமக்கு பன்னிரெண்டாம் தேதி சுக்ர பகவான் நமக்கு மிதனத்திற்கு பயிற்சி ஆவார் பதினாலாம் தேதி புதனும் சூரியனும் பயிற்சி ஆகிறாங்க இந்த சூரியன் புதன் சுக்ரன் தான் சிரஷபம் மிதுனன்றதில் பயிற்சி ஆகிறாங்க பெரும்பாலும் இந்த மாதம் வந்து அனைத்து ராசிக்குமே சிறப்பாகவே இருக்குது அதனால் அனைவருமே உங்களுடைய முயற்சியை மட்டும் கைவிடாதீங்க ஏற்கனவே ராகு கேதுவும் இந்த மாதிரி இடத்துல தான் உட்காந்துருக்காங்க உங்களுக்கு கோச்சாரத்தில் நம்மளுக்கு நம்ம என்னென்னலாம் இப்போ நம்ம எதிர்காலத்துக்காக முயற்சிகள் போடுறோமோ அதெல்லாம் வந்து நமக்கு பல மடங்கு ரிசல்ட்டு கொடுக்கும் அதனால் நம்முடைய குறிக்கோளையும் லட்சியங்களையும் நோக்கி வேகமாக பயணித்து வெற்றியை வந்து விரைந்து பேச்சுவிடலாம் துலா ராசி துலா லக்னத்திற்கான பழங்களை காண இந்த ஜூன் மாதம் எப்படி வந்து நம்ம பழங்களை வந்து சிறப்பாக பெறவிருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது துலாவிற்கு அருமை அம்மா துலா எங்களுக்கு தான் சொல்கிறீங்களா வெற்றிக்கு வந்து குரு அமர்ந்துத்தாரம்மா முயற்சி ஸ்தானாதிபதி எங்களுடைய உபே உபஜயஸ்தானாதிபதி அப்படின்றவங்க தான் கவையே வேண்டாம் குரு எட்டில் வந்தாலும் மிக சிறப்பான பலன்களை தரக்கூடியவர்கள் நீங்கள் மற்ற பன்னண்டு ராசிகளில் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்துடுவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த ஏழாம் கால சக்கரத்தின் ஏழாம் இடம் இங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்திங்கன்னா சித்திரை மூன்று நான்கு சுவாத்தி நான்கு பாதங்கள் விசாகம் மூன்று பாதங்கள் இந்த மாதம் என்னமானால் நீங்கள் எதுவும் வந்து பிரச்சனையை பெருசாக்கிடாதீங்க ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் ஒரு பொறுமை நிதானத்தில் ஏன்னா எப்படி செவ்வாய் கேட்டாலும் ராசிக்கிற்கு வலிமையாக பெற்று அதாவது ஒரு கோபத்தினால் ஒரு செயலை வரிந்து செய்த அந்த பிரச்சனையை வந்து பெருசா ஆக்கிடாதீங்க அதை தாண்டி என்ன பண்ண நிறைய குழப்பம் அந்த செயல் செய்தால் நடைபெறுமான்ற ஒரு தன்னம்பிக்கை அற்ற நிலை இதெல்லாமே கொஞ்சம் காணப்படும் அதையெல்லாம் வந்து நம்ம வந்து கொஞ்சம் தகர்த்துக்கணும் அதை தாண்டி நம்மளுக்கு என்னென்னா நிறைய வந்து ஒரு ஸ்ட்ரகிள்ஸ் வரும் ஒரு செயலை முடிக்க போகிறோம் செய்கிறோன்னா ஒரு தரவிக்கு திரவன நம்முடைய அறிவு உழைப்பும் கொஞ்சம் அதிகம் தேவைப்படும் உடல் உழைப்பும் அதிகமாக தேவைப்படும் ஒரு அலைச்சல் திருச்சல்கள்லாம் இருக்கும் இதெல்லாம் கடந்தாதான் வாழ்க்கை இதெல்லாம் செயல்படுத்தினா தான் வாழ்க்கை இதையெல்லாம் கடந்து இந்த மாதம் வந்து நம்ம சிறப்பாக செயல்பட போகிறோம் மாத பிற்பகுதி போடக்கூடிய அனைத்து முயற்சிகளுக்கும் ஒரு சிறப்பான பரங்கள் அதற்கான ஒரு வியூகம் அமைத்துக்கொள்ளுங்கள் ஒரு ஸ்டெப்பு முயற்சிகளெலாம் நம்ம எப்படி போகணுன்றதை மட்டும் நாம் வந்து அதை வந்து ஒரு யோசனை பண்ணி வைத்து கொண்டு பொறுமையாக நிதாவத்தை கடைபிடிக்கும் வாயில் வார்த்தையெல்லாம் எங்கேயும் வந்து அவசரப்பட்டு நம்ம விட்டுடக்கூடாது இந்த காலகட்டம் எதையுமே வந்து எல்லா வகையிலுமே கொஞ்சம் கவனமாக விழிப்புணர்வாக வாட்ச் பண்ணி நம்ம பொறுமையுடன் கடந்து வரும்போது பதினஞ்சு தேஜிக்கு மேலே அற்புதமான காலகட்டமாக இருக்குது தொழில் ரொம்ப அருமையாகிடும் தொழிலில் எல்லா வார்த்தைமே பண்ணிக்கலாம் தொழிலை ஒரு வேலை மாற்றம் இடம் மாற்றம் ஊர் மாற்றம் பணி மாற்றம் படித்த படிப்பு கேட்ட வேலை இல்லைன்றவங்களை கூட இப்போ அந்த வேலை கிடச்சிடும் ஏன்னா பன்னெண்டாம் இடத்தை குரு அருமையாக பார்த்து கொண்டிருக்கிறார் எதுவும் இருக்குது வெளிநாட்டு வேலை உள்ளூரில் இல்லைனாலும் வெளியில் போய் நல்லா புழைச்சிக்கலாம் ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு இப்போ கடல் கடந்து ஊர் கடந்து ஒரு செயலை பண்ணலாம் அதை கேட்டால் பதிவு ஒன்பதாம் அதிபதியும் ஆட்சி பெற்றுடுவார் மாலைத்திற்பகுதியில் அரசு நம்ம அரசுத்துறை சம்மந்தப்பட்டாலும் மத்திய அரசு ஸ்டேட்டு சென்ட்ரல் எல்லா பக்கமும் ஒரு பக்கக்கொடி தான் ஒரு சிலர்லாம் வந்து இந்த எக்ஸாம்ஸ்லாம் எழுதி இந்த ப்ரமோஷனுக்காக அந்த எக்ஸாம்ஸில் வின் பண்ணுறது அதே போல் மாணவர்களாக இருந்தால் படிப்பில் நல்ல மதிப்பெண்கள் எடுக்கிறது கேட்குற காலேஜே உங்களுக்கு கிடைக்கிறது மாத பிற்பகலில் முன்னாடி குழப்பமாக இருந்தால் அதெல்லாம் நிறுத்தி வச்சுருங்க பின்னாடி அதற்கான முயற்சிகள் எடுங்க அதுக்கு முன்னாடி நம்ம ஏதாவது செய்யணும் கொள்ளணும் அப்படின்னா கூட உங்களுடைய சீனியர்ஸு உங்களுடைய ஒரு வழிகாட்டிகள் நம்ம தனியாக ஒரு நம்முடைய நாளில் வந்து அக்கறை கொண்டவர்களாக இருப்பார்கள் இல்லையா அவங்கக்கிட்ட கேட்குறது நம்ம டீச்சர்ஸ் கிட்ட நம்மளுடைய சீனியர்ஸ் கிட்ட கேட்டு நம்ம வந்து அதற்கான ஒரு முடிவை எடுத்துக்கொள்ளலாம் இப்போ வெளியூரில் ஹாஸ்டலாக போய் படிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும் நல்லா காலேஜே கிடைக்கும் நீங்கள் கேட்ட காலேஜே நீங்கள் கேட்ட படிப்புக்கே கிடைக்கும் போது அப்புறம் நம்ம பக்கம் செஞ்சு தானே ஆகணும் என்ன ஒரு சிலருக்குலாம் வந்து அங்கே இருக்க அந்த சூழ்நிலையை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டிங்கன்னா போதும் ரொம்ப அருமையாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் தன வருவாய் உண்டு தனம் நிறைய வரும் அதை ஏற்றார் மூலம் செலவும் இருக்கும் அந்த செலவுகளை மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கோங்க அந்த செலவுகளை எல்லாம் சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளுங்கள் ஒரு வீடு ரெனோவேட் பண்ணி ஒரு வண்டியை பழுது பார்த்து வைத்துக் கொள்வது இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அதே போல் புதுசாக வாங்குறது பழசை கொடுத்து புதுசாக மாற்றுறது இதெல்லாம் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம் ஒரு நிறைய சொத்து நிரந்தர சொத்து இதெல்லாம் வந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு அமைஞ்சது சொந்த வீடே இல்லை ஒரு ஃப்ளாட்டாவது வாங்குறவங்களுக்கு இன்ஸ்டால்மெண்ட்டில் வாங்கக்கூடிய அமைப்பு ரொம்ப அருமையாக இருக்குது அதே போல் திருமணம் அமைப்பு வந்து இதை கனப்படுத்த ரொம்ப சிறப்பாக இருக்குது இவர் தான் கணவர் இவர் தான் மனைவிங்கிறத நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிவிங்க ஒரு குழப்பமே இருந்தால் கூட ஐயோ நம்ம கண்டிஷனுக்குள்ளே ஒத்து வரலையே நம்மளுடைய எதிர்பார்த்த அந்த இதுக்குள்ளே அவங்க வரலையே வியூக்குள்ளே வரலையே அப்படின்றதெல்லாம் போய் இப்போ ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் ஏன்னால் சுற்று நெட்டில் இருந்தால் கூட அது மறைவு ஸ்தாபமாக சிறப்பு ரெண்டாவது குருவுடைய பாலை ரெண்டாம் இடத்துக்கு இருக்குது அப்போ குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் வருகை அப்படின்றது இருக்குது மாத திருப்பகுதியில் சுக்கரனும் வந்து நமக்கு அந்த இடத்துக்கு போய் அமைஞ்சிருவார் பதினஞ்சாந்தேதிக்கு மேலே உங்களுக்கு எல்லாமே அப்படியே தெளிவாக டக்கு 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 முடிவெடுத்துட்டு நீங்கள் போய்கிட்டே இருப்பீங்க அலை அனைத்து விஷயங்கள்லேயும் இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப அருமையான மாதம் திருப்பகுதை தொழில் திருமணம் வேலை வாய்ப்பு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு இல்லை ஒரு கூட்டு தொழிலே இருக்குன்னா அது எடுத்த பிரச்சனைகள்லாம் நீங்கி உங்கள் பார்ட்னர் அதுலேருந்து வெளியே வந்து உங்கள் மனைவியே பார்ட்னர் ஆகிடுது அதே போல் கணவன் வழி மனைவி வழி சொத்துக்கள் வந்து நமக்கு கிடைப்பது இதெல்லாம் வந்து ரொம்ப மிக அருமையாகவே இருக்கும் அதை தாண்டி இந்த காலகட்டம் வழக்கு சார்ந்த விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா அந்த வழக்குகளில் வந்து ஒரு வெற்றி எதிர்பார்க்காத நேரத்தில் திடீர்னு நமக்கு என்னடா வர முடியல அப்படியே நினச்சிட்டுனா திடீர்னு வந்து வர முடிஞ்சிடும் அதே போல் திடீர்னு அந்த வழக்குக்கு ஒரு வாய்தாவாக போயிட்டு திடீர்னு அந்த வழக்கு முடிஞ்சால் அது வந்து நான் லாபமாக அமைஞ்சிடும் அதே போல் அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அந்த டெண்டர்லாம் போயிட்டு அந்த டெண்டர்லாம் உங்களுக்கு சில கை கொடுத்துரும் எதிர்பார்க்காத ஒரு திடீர்னு ஒரு பிரினாம சொத்து கிடைக்கிறது உயிர் சொத்து கிடைக்கிறது இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் தன வருவாய் சிறப்பாக இருக்கும் பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரம் அத்தியாவசிய பொருள் சேர்க்கை அனைத்தையும் பெற்றுக்கொள்வீங்க மாதம் முற்பது தான் ஒரே கஷ்டமாக இருக்கும் என்னடா எல்லாம் வந்தால் கூட ஒரு சுசிலாக இல்லையேன்னு இருப்பது அனைத்தும் சரியாயிடும் சுப நிகழ்வுகள் சுப பேச்சுவார்த்தைகள் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களுக்கு ஒரு பதவி உயர்வு ஊதி உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறது வாங்கி மடிடக்கூடியது இந்த காலகட்டம் கணவருடைய ஆதரவே உங்களுக்கு அப்படின்லாம் இது வரைக்கும் எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு எதுவுமே எனக்கு சப்போர்ட்டே பண்ணதில்லைன்றவங்கத்தான் இந்த காலகட்டம் உங்களுடைய கணவரோ மனைவியோ நீங்கள் சொல்கிறதுக்கெலாம் சரி உனக்கு நான் இருக்கேன் நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அவ்வளோ தான் பெண்களை பொறுத்த வரைக்குமே எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் நீ ஏன் கவலைப்படுற உனக்காக தான் நான் இருக்கேன்னு செய்யலைன்னா கூட வாயில் சொல்லிட்டா போதும் அவங்கள வந்து நம்ம மகிழ்விழ்த்துடலாம் அதனால் தான் பெண்ணை பொறுத்த வரைக்குமே அவள் சொல்கிறத காது கொடுத்து கேட்டு எல்லாம் நீ தான் கரெக்டு சொல்கிறது கரெக்டு எல்லாம் உ உன நீ சொல்கிறதெல்லாம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாலே போதும் அவங்க செஞ்சு முடிக்கணும்னு கூட இல்லை அந்த வார்த்தையை கேட்டாலும் அவங்க வந்து மகிழ்வுற்றுடுவாங்க அந்த மாதிரி இந்த மாதம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது துளாராசிக்கு அனைத்து வகையிலுமே அதனால் சிறப்பாக செயல்பட்டு நீங்கள் செயல்களை வந்து மாத பிற்பக்தி முடித்து கொண்டு வெற்றியை உங்களுக்கு உரியதாக்கிக் கொள்ளுங்கள் ரொம்ப அருமையான மாதம் நல்ல ஒரு வீடு வாசல் அதே வண்டி வாகனம் அமையும் போது நல்லா அம்மா வழியில் இருந்த இந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு கிடைக்குது உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் வந்து கூடுதல் கவனத்தை எடுத்துக்கோங்க உணவு பழக்க வழக்கில் ஒரு சிலருக்கு அசினிடி ஃபார்ம் ஆகுது அதே போல் ஒரு சிலருக்கு கர்ப்பப்பை சம்மந்தமான பிரச்சனைகள் கொழுப்பு அதே போல் அந்த என்ன சொல்லுதுன்னா அன் டைமில் வந்து சாப்பிட்றதை தவிர்த்துருங்க இதெல்லாம் வந்து ஒரு டைம் வச்சுக்கோங்க நம்ம டைமெல்லாம் இருக்குது நம்ம பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஒரு நைன் ஓ கிளாக் குள்ளே எடுத்துக்கிறது லஞ்ச் வந்து ஒரு ரெண்டு மணிக்குள்ளே எடுத்துக்கிறது டின்னர் வந்து ஒரு எயிட்டுக்குள்ளே இல்லை செவன் தேர்ட்டிக்குள்ளே எடுத்துக்கிறது இது மாதிரிலாம் எடுக்கும்போது நல்லாயிருக்கும் வயதில் மூத்தவங்க வந்து இருக்கிற லைஃப் அப்படியே போதுமா ஒரு நார்மல் லைஃப்பை நாங்கள் லீட் பண்ணிக்கிறோம் அப்படின்றவங்களாம் அதை வந்து அப்படியே அருமையாக கடந்து வந்துடுங்க வேறு எதையும் வந்து புதுசாலாம் முயற்சி பண்ணுற முதலீடு போடுறோம்னா இங்கே வந்து நம்ம வந்து இது பண்ணிக்கோங்க எதையும் செய்யாமல் ரொம்பலாம் எஃபர்ட் போடாமல் இருக்கிறத வைத்து அப்படியே லாபமாக கடந்து வரக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம் நல்லாயிருக்கும் உங்களுடைய முன்னேற்றங்கள் உங்களுடைய இது இல்லாமல் ரொம்ப சிறப்பாக இருக்கும் நல்லா ஒரு கௌரவம் பதவி ஏற்புகள் சமூகத்தில் நாலு பேருக்கு தெரியறது அதே போல் பூர்வீக சொத்து தந்தையார் ஒரு அனுகூலம் கிடைப்பது இதெல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் ஒரு பிராண்டட் ஐட்டமாகவே வாங்குவீங்க இப்போ வாங்குகிறோம் செய்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னாலும் இப்போ எல்லாமே வந்து ஒரு பிராண்டடாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் நல்லா பெரியவருடைய ஆசை குருமார்களுடைய ஆசை வயதான நீண்ட தூர தல ஆத்திரை போகிறது தரிசனங்களை பார்ப்பது இதெல்லாம் இருக்கும் அதே போல் மகான்கள் இதெல்லாம் நமக்கு நம்மளுடைய வழிபாடுகள்லாம் நல்லா பலன் தரும் இந்த காலகட்டம் குலதெய்வத்துக்கு மட்டும் ஒரு வேண்டுதல் கொள்வது இந்த காலகட்டம் சிறந்தது நம்மளுடைய அம்பாளுடைய வழிபாடு வச்சுக்கோங்க வெள்ளிக்கிழமை தோறும் அலங்கரிக்கப்பட்ட அம்பாள் வந்து சுற்று அம்சமாகவே இருப்பாள் உங்களுக்கு அந்த ம டிப்ரெஷனு ஒரு இல்லாத தன்மையெல்லாம் நீக்கிடும் அபிராமி அந்தாதி வரக்கூடிய இந்த நாற்பதாவது பாடல் மாணதல் கண்ணியை இந்த வர ஆவரும் அது வந்து படிங்க உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் காண முடியாத ஒரு அபரிமிதமான ஒரு சிறப்பான வளர்ச்சியை வந்து காணப்போதிங்க இது வரைக்கும் தூக்கம் இல்லாமல் நிறைய பிரச்சனைகளால் அல்லலுற்று இருந்தேன் அப்படின்றவங்களுக்கெல்லாம் நல்ல தூக்கம் நல்ல வந்து ஒரு நிம்மதியான இது நல்ல சாப்பாடு இதெல்லாம் கிடைக்கும் அதெல்லாம் வந்து இது வரைக்கும் இல்லாதவங்களுக்கு இது கிடைக்கப்படும் அது எப்போ கிடைக்கும் நல்ல மணி ஃப்ளோ இருக்கும் கொஞ்சம் நம்ம பிரச்சனைகள்லாம் படிப்படியாக நீங்கும் அதை கேட்ட மாதிரி கிரக நம்ம கோச்சாரத்தில்லாம் அமர்ந்துருக்குது முற்பகுதியில் அப்படியே சைலண்ட்டாக இருந்துட்டு பிற்பகுதியில் வந்து சிறப்பாக வந்து களமிறங்கி செயல்பட்டு நம்முடைய அருமையான பலன்களை அமோகமாக பெற்றுக்கொள்ளலாம் இந்த மாதம் கூடுதல் விழிப்புணர்வாக இருக்கக்கூடிய நாட்கள் சந்தோஷ மதனங்கள் அது வந்து பதினோராந்தேதி பன்னெண்டாம் தேதி ரொட்டீன் வேலையை செய்யுங்க புதிதாக எதையும் முயற்சி பண்ணாதீங்க அதே போல் நம்முடைய ஜுவல்ஸ் எல்லாம் வந்து கவனமாக வைத்துக்கொள்ளணும் அதே போல் ஏடிஎம் கார்டு அப்புறம் வண்டி ஆவணங்கள்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க இல்லைன்னா வந்து ஃபைன் கரெக்டாக மாதிரி வந்துடும் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும் அதே போல் அங்கே தேவையில்லாமல் அன்றைக்கி அன்வான்ட் வேலைகள் அன்வான்ட் டாக்கு வச்சுக்காமல் இருந்தாலே போதும் உங்களுடைய வேலையை கவனித்து வந்தீங்க சத்தராட்சி வந்து சிறப்பு செய்யும் எப்போனா நம்ம ஒரு தேடுதல் இருக்குது நம்ம தேடுதல்லாம் நம்ம அதை பூர்த்தி செய்து கொள்ளணும் வாழ்க்கை முன்னேற்றத்துக்காக எதையாவது நோக்கி ஒரு தேடுதல் செஞ்சுக்கிட்டுருக்கோம் நம்மளுடைய லட்சியங்களுக்காக ஒரு செயல்பாடு பண்ணணும் அப்படின்னு நம்ம போடும் ஒரு படிப்புக்காக நம்முடைய வாழ்க்கையை முன்னேற்றத்துக்காக செய் எல்லாம் தாராளமாக செய்யலாம் அந்த காலகட்டம்லாம் கணவன் மனைவியெலாம் வந்து ஒரு நம்ம மகிழ்வாக இருக்கக்கூடிய காலம் அந்த ஏன்னா அதுக்கெல்லாம் ஒரு சில விதிகள்லாம் இருக்குது ஆனால் அந்த காலகட்டம் வந்து எதையும் பேச்சு வச்சுக்காது அந்த காலகட்டத்தில் மண்டி வாசதி வாகனம்லாம் கிடையாது இல்லையா அப்போ சந்திராஷமத்த அன்னைக்கு ஏன் வீட்டில் இருக்க சொன்னாங்க அப்படின்னா கணவன் மனைவியெலாம் வந்து அந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் ஒரு மைண்ட் ரிலாக்ஸாக இருந்தாங்கன்னா அவங்களுக்குலாம் வந்து இந்த குழந்தை பிறப்பிற்கான அந்த ஒரு செயல்பாடெல்லாம் நடக்கும் அதெல்லாம் வந்து அதில் இன்னும் ஒரு டீப் அனலைசிஸ்லாம் இருக்குது அது வந்து எந்தெந்த நட்சத்திரம் இதெல்லாம் பார்த்து சொல்லணும் அப்படின்லாம் இருக்குது நம்ம அதனால தான் பெரும்பாலும் எதுவும் பேசாதீங்க விட்டு கொடுத்து போயிடுங்க மனதை ஒருநிலை வைக்கணும் சந்திராஷமே வெறும் ஆறு மணி நேரம்தான் நம்ம வந்து அது ஒரு நட்சத்திர பாதமாக நம்ம எல்லாமே நம்ம சொல்ல முடியாது இல்லையா நிறைய பேர் வந்து நிறைய நட்சத்திர பாதத்தில் இருக்கும் இல்லையா அதனால் இந்த மாதிரியான பயன்பாடுகளும் சந்திராஷ்டிரமத்தில் இருக்குது அதனால் சந்திராஷ்டிரமம் சிறப்பானதுன்னா அதை எப்படி சிறப்பாக்கி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லும்பொழுது ஒரு டம்ளர் பால் அதில் வந்து ஒரு நாட்டு சக்கரையை போட்டு விநாயகர்கிட்ட வச்சுட்டு நீங்கள் ஏதாவது ஒரு செயல்பாடு செய்யணும் இந்த நாளிலும் வந்து எனக்கு நல்ல நாளாக போகணும் என்னுடைய ரொட்டீன் லைஃப் பாதிக்கக்கூடாது அப்படின்றவங்கெல்லாம் விநாயகரை வழிபட்டு நீங்கள் செய்யும்பொழுது சுமூகாய நமக அந்த சுமூகாய நமகன்னும்போது எல்லா விஷயங்களுமே ஒரு சுமூகமாக இருக்கும் கணவன் மனைவி சிரித்து பேசலாம் வெளியில் போயிட்டு வரலாம் கோயில்களுக்கு போயிட்டு வரலாம் இந்த சந்தாஷம திரங்களில் பெரும்பாலும் கோயில்களுக்கு போகிறத வச்சுக்கோங்க இறைவனுடைய திருநாள் அவங்களுக்கு அருளம் கிடைச்சிரும் உங்களுக்கு வந்து அந்த மனதும் வந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஸ் ஆகிடும் இந்த மன அழுத்தம்லாம் போயிடும் இன்னும் மன நிறைவையும் தந்துடும் அப்போல்லாம் இறை வழிபாடு நிறைய வச்சுக்கோங்க சந்திராஷம தினங்களில் நிறைய தண்ணி குடிங்க அன்னதானம் பண்ணுங்க இதெல்லாம் பண்ணும்பொழுது சந்திராசிரமம் உங்களுக்கு சகல சம்பத்தை தரும் துலா ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பணம் அடைவதற்கு என் மனமாக வாழ்த்துப்பை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த படங்கள்லாம் கொள்கையின் கோச்சார நகர வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன ரசாபுதி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துகிற திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு மூலம் மட்டுமே நான் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் சாத்விக பரிகாரமாக நான் என்ன சொல்ல போகிறேன் நிறைய தான தர்மம் பண்ணுங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம் ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அடிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் திறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து கொள்ளலாம் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் மற்றும் அது சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதிக்கிய சுவரலட்சுமி மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்